ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்க இந்த வடிவேலன் இருக்கையில் உனக்கு எதற்காக கவலை? யாம் இருக்க பயம் ஏன் என்ற வார்த்தையை நினைவில் வைத்துக்கொள். பயப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்ற உண்மையை புரிந்து கொள். உனக்கு தொல்லை கொடுப்பவர்களையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை முன்னேற விடாமல் அவர்கள் போடுகின்ற தடை என்பது உன் மீது வைத்திருக்கும் பொறாமையின் அடையாளம். நீ வளர்வதை பார்த்து அவர்களுடைய மனம் பொறுக்காமல் அவர்களை அந்த செயலில் செய்ய ஈடுபடவும் வைத்து விடுகின்றது. அதற்கெல்லாம் நீ கவலைப்படாதே. உன்னை காயப்படுத்தக்கூடிய அளவிற்கு அவர்களிடத்தில் ஒரு தைரியமும் கிடையாது. வெளி வேடத்தை காண்பித்து கொண்டிருக்கின்றார்கள். புற தோற்றத்தை பார்த்து நீ எந்த பயப்படவும் செய்ய வேண்டாம். நீ பயப்படுகின்ற அளவிற்கு அவர்கள் ஏதும் இல்லாதவர்கள். என் குழந்தையே, வெற்று வேடம் அது. போலித்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பிறரை கஷ்டப்படுத்தி பார்த்து அவர்களுக்கு சந்தோஷம் அடையக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய எண்ணம் கீழ்த்தரமாக இருந்தும் வருகின்றது. இந்த முருகன் அனைத்தையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்களை பற்றிய நினைவுகளை மனதிலிருந்து விட்டு விட்டு உன் மனதை அமைதிப்படுத்து, சாந்தப்படுத்து. உன்னை கோபப்படுத்தி உன்னுடைய உடல் நலனையும் மனநலனையும் கெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களே, அவர்களுடைய ஆசையை நீ நிறைவேற்றவா போகின்றாய்? அதே இடத்தில் இன்னும் வலிமையை வெளிப்படுத்தி நீ யார் என காண்பிக்கக்கூடிய அளவிற்கு உனக்கு தைரியம் வர வேண்டும். இந்த கந்தனின் குழந்தை நீ என்று எப்பொழுதும் மறந்து விடாதே. தேவையில்லாமல் யாரிடமும் அதிக அளவில் உன்னை நீ தாழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நீ தலை நிமிர்ந்து இரு. உன்னிடம் நேர்மை இருக்கின்றது, நீதி இருக்கின்றது, நியாயம் இருக்கின்றது, நல்ல பண்புகளும் ஒழுக்கங்களும் இருக்கின்றது. நீ தலை நிமிர்ந்துதான் இருக்க வேண்டும். நீ எதிர்பார்த்த நற்செய்தி உனக்கு கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கின்ற இன்னும் சரியாக 8 மணி நேரத்திற்குள் நீ எதிர்பார்த்த நற்செய்தி உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய கரம் வந்து சேர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்ற விஷயம் உன்னுடைய கரம் வந்து சேரும். நீ கேட்ட அத்தனை உதவிகளும் நான் அனுப்பும் நபர் மூலமாக உன்னுடைய வாழ்வை வந்து அடைந்து கொண்டே இருக்கும். அத்தனை சிறப்புகளும் எந்த ஒரு எல்லையும் இல்லாமல் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீ இன்புறுவதற்கான அனைத்து வேலைகளையும் நான் செய்து முடித்திருக்கின்றேன். எல்லா நல்ல மனிதர்களும் உன்னுடைய அருகில் இருப்பார்கள். எல்லோரிடமும் அன்போடு பேசி அரவணைப்போடு இனி நீ நடந்து கொள்வாய். வீணாகப்பட்ட கோபங்கள் எல்லாம் அர்த்தமற்றது என்று புரிந்து கொண்டு விட்டாய். கோபத்தால் எதையும் சாதிக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்டு விட்டாய். அதிகாரத்தால் எதையும் வெல்ல முடியாது என்று தெரிந்து கொண்டு விட்டாய். இனி அன்போடு நடந்து, பாசத்தோடு பழகி, அளவோடு இருந்து உன்னுடைய மதிப்பை நீ தக்க வைத்துக் கொள்வாய். பிறரையும் மதித்து பிறரும் உன்னை மதிக்கும்படி நல்லதொரு வாழ்க்கை உனக்கு இனி கிடைத்து கொண்டே இருக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் அருகில் வந்து சேரும். அதை உன் கரங்களில் முழுமையாக பெறவும் செய்வாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.